கால் தவறி விழுந்த ஸ்டாலின். கையும் களவுமாக விழுந்த தமிழக முதல்வர் ஸ்டாலினை காப்பாற்றிய பிரதமர் மோடி. நன்றி ஸ்டாலின். வழுக்கி விழுந்த தமிழக முதல்வர் ஸ்டாலினை பிரதமர் மோடி காப்பாற்றும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த எதிர்பாராத தருணம் அரசியல் தலைவர்களுக்கு இடையே உள்ள தோழமையை வெளிப்படுத்தியது. பிரதமர் மோடியும், முதல்வர் ஸ்டாலினும் நடந்து செல்லும் போது, தமிழக விளையாட்டுத் துறை அமைச்சர் உதயநிதியும் பின்னால் வருகிறார். இந்நிலையில் பிரதமர் மோடி ஸ்டாலினின் கையை பிடித்து நழுவ முன் உடனடியாக காப்பாற்றுவார். பின்னர் இருவரும் மேடைக்கு செல்கிறார்கள். இந்நிலையில், சென்னையில் நடைபெற்ற கெலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியின் தொடக்க விழாவில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பேசிய பிரதமர் மோடி, 2036 ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக தெரிவித்தார். விளையாட்டு வீரர்களுக்கு சர்வதேச வெளிப்பாட்டை வழங்குதல் மற்றும் இந்தியாவை உலகளாவிய விளையாட்டு மையமாக மாற்றுவதன் நோக்கங்களையும் அவர் விளக்கினார். கடந்த பத்தாண்டுகளில் விளையாட்டுத்துறையில் நடந்த ஊழல் மற்றும் முறைகேடுகள் தொடர்பான பிரச்னைகளை பாஜக அரசு வெற்றிகரமாக தீர்த்து வைத்துள்ளது என்று பிரதமர் மோடி கூறினார். அப்போது பேசிய ஸ்டாலின், தமிழகத்தை தேசத்தின் விளையாட்டுத் தலைநகராக மாற்ற திமுக அரசின் அர்ப்பணிப்பை வலியுறுத்தினார். இப்போது கெலோ இந்தியா யூத் கேம்ஸ் 2024 இந்தியாவில் விளையாட்டு மேம்பாட்டிற்கான தங்கள் பார்வைகளைப் பகிர்ந்து கொள்ள இரு தலைவர்களுக்கும் ஒரு தளமாக மாறியுள்ளது. தமிழகம் வரும் பிரதமர் மோடி, திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும், ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயிலுக்கும் சனிக்கிழமை செல்கிறார். ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு முன்னதாக அவர் மேற்கொண்ட சமீபத்திய கோயில் வருகை இதுவாகும்.